வணக்கம், நான் தான் உங்கள் ஏஎன் சண்முகம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஸ்தான பலன்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இது வந்து ஐந்தாவது வீடியோ பதிவு. ஐந்தாம் இடத்துக்கு உண்டான ஸ்தான பலனை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேர்கள் ஜாதகம்னு ஒன்று நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா இப்பொழுதே எடுத்து வச்சு பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டம், நவாம்ச கட்டம் 12 12 கட்டங்களில் உள்ளடங்கியிருக்கும். இதில் வந்து நீங்கள் ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா லான்னு போட்டிருக்கும். 12 கட்டங்களில் லான்னு போட்டிருக்கோம். இல்லைன்னா வந்து குறுக்க ஒரு கோடு கிழிச்சிருக்கும். அதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் முதல் வீடு. உங்களுக்கு வந்து அதுதான் முதல் வீடு, முதல் ஸ்தானம் சொல்லுவாங்க, லக்கணம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த விதமான லக்கணம் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், இல்லை கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், துலா லக்கணம், விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம், எந்த விதமான லக்கணம் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய லக்கணத்திலேருந்து கணக்கு பண்ண வரக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அந்த இடத்துக்கு என்ன பலன் பார்த்தோம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது லக்கணத்திலேருந்து கணக்கு பண்ண வரக்கூடிய இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க. புத்திரஸ்தானம், அதாவது குழந்தைகள் ஸ்தானம் சொல்லுவாங்க. முன் ஜென்மத்தில் நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த, மறுபிறவி உனக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடமும் அந்த ஐந்தாம் இடம் தான். அது மட்டும் இல்லை, உங்களுடைய புத்தி, மனம், அறிவு இதெல்லாம் எதை நோக்கி பயணிக்குங்கிறதையும் அந்த ஐந்தாம் இடத்து ஸ்தானத்தை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தாய் வழி பாட்டன், உங்களுடைய தாய் வழி பாட்டனா உங்களுடைய தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உள்ள வழி பாட்டனை பற்றியும் இந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான பலனை பற்றி சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வயது, உங்களுக்கு அமையக்கூடிய சகோதரர்களாக எப்படிப்பட்ட சகோதரர்கள் அமைவாங்க, அப்படி வந்து நீங்கள் வந்து எந்தெந்த மொழியெல்லாம் நீங்கள் ஈஸியாக ரொம்ப சுலபமாக கற்றுப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான ஸ்தான பலன். திரும்பவும் சொல்கிறேன், ஐந்தாம் இடத்துக்கு உண்டான ஸ்தான பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க, புத்திரஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், மறுபிறவி, முன் ஜென்மத்தில் நீ எப்படி வாழ்ந்த, உன்னுடைய புத்தி, மனம், அறிவு இதெல்லாம் எதை நோக்கி பயணிக்கும், உங்களுக்கு எப்படிப்பட்ட சகோதரர்கள் அமைவாங்க, உன்னுடைய மொழி எந்த மாதிரியான மொழியெல்லாம் நீ கற்றுப்ப, உன்னுடைய லாங்குவேஜில் எப்படிப்பட்ட லாங்குவேஜாக உனக்கு அமையும், நல்லா பேசுவியா பேச மாட்டியா அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான பலனை சொல்கிறது. அது மட்டும் இல்லை, பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டு அதிபதி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இல்லை திரிகோண ஸ்தானத்திலேயோ கேந்திர ஸ்தானத்திலேயோ அமர்ந்திருந்தாருன்னு வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல மிகப்பெரிய ஒரு யோக பலனே உண்டு பண்ணும். ஐந்தாம் இடமானாலே பூர்வ புண்ணிய ஸ்தானம்னே சொல்லுவாங்க. ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான இடமே ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்கள் இன்னும் நல்லா எளிதாக புரிஞ்சுக்கணும்னா யார்கிட்டையாவது போய் எனக்கு வந்து குழந்தையே பிறக்கலப்பா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமாச்சு, 6 வருஷமாச்சு, 7 வருஷமாச்சு, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கலன்னு சொல்லி யார்ட்டையாவது நீங்கள் புலம்புறீங்கன்னு வச்சிங்கன்னா, அவர் கொஞ்சம் ஜாதகம் தெரிஞ்ச ஆளாக இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்படியா, கொஞ்சம் ஜாதகத்தை எடுத்துருவா பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க. நீங்களும் என்ன ஏதுன்னு புரியாமல் கொண்டு போய் அவர்கிட்ட ஜாதகத்தை கொடுக்குறீங்கன்னு அவர் லக்கணத்தை பார்த்ததுக்கு பிறகு எடுத்ததுன்னு எங்கே பார்ப்பாருன்னா ஐந்தாம் இடத்தை தான் பார்ப்பார். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம் இல்லையா? அதனால் அதில் இடம்பெறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த கிரகம் போய் எங்கேயாவது கெட்டு போயிருந்தா, இல்லை அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கெட்டு போய் அமர்ந்திருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலனை சொல்லுவார். இப்படி தான் நீங்கள் பலனை புரிஞ்சுக்கணும். ஸ்தான பலன்களை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.